எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு ஒரு குழம்பு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் இல்லை, அதனால் நான் கடலெண்ணெயில் தான் செய்கிறேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கோங்க. அப்புறம் இதில் வந்து பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பூண்டு பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது. இதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு வதங்கிறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி பொ பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வெட்டி வச்ச முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயத்தோட காய் நல்லா வ மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். அப்புறம் இதில் அப்புறம் இது கூட அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மெ மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே வ வரமிளகாய் சேர்த்திருக்கோம் இல்லையா, அதனால் கால் ஸ்பூன் இருந்தால் போதும். இல்லை ரொம்ப காரமாக இருக்கும். எல்லா தூளும் சே சேர்த்துனதுக்கப்புறம் காயோட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்தி ஸ்பூன் உப்பு கல் உப்பு சேர்த்திக்கோங்க.
அரைச்சிட்டு.
சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு பொரியல் மாதிரி வேணால் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். ஊற்றி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் இன்னும் குழம்பு குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு அரை அரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கல கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் எப்படி இருக்குது, அதாவது உப்பு காரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பார்க்கலாம்.
எங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதனால் நான் வந்து அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். அதோடு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். காரம்லாம் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா குழம்பு மிளகாய் தூள் மட்டும் சேர்த்திக்கோங்க, வேறு எந்த தூளும் சேர்த்திக்க வேணாம். இதுதான் முருங்கைக்காய் கத்திரிக்காய் குழம்பு. இதில் வந்து நீங்கள் கடைசியாக தேங்காய் அரைச்சி ஊற்றி ஊற்றிக்கிறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை, எங்கள் வீட்டில் தேங்காய் அரைச்சி ஊற்றினா சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோதான். இதில் வந்து கடைசியாக கொ கொஞ்சோண்டு கொ கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி விட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் தோசைக்கு சாப்பாடோடு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.